மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் ஒரே ஊசியை பல நோயாளிகளுக்கு செவிலியர் பயன்படுத்தும் காட்சி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை அரசு பெரியார் மருத்துவமனை அவசர சிகிச்சை பிரிவில் தரங்கம்பாடி தாலுகா ஆக்கூர் கிராமத்தைச் சேர்ந்த ஹரிஹரன் என்பவரது தாயார் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அங்கு பணியில் இருந்த செவிலியர் ஒரே ஊசியை 2 நோயாளிகளுக்கு பயன்படுத்தி வந்துள்ளனர். இதனையடுத்து அவர் வீடியோ எடுத்து வெளியிட்டதுடன் உயர் அதிகாரிகளுக்கும் புகார் அளித்துள்ளார். இந்த காட்சி வைரலான நிலையில் சம்பந்தப்பட்ட செவிலியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது.
மேம், அதே சிரஞ்சை போடுறீங்க, இப்போ அவங்களுக்கு போட்டீங்களா?
இதே சிரிஞ்சு. சிரிஞ்சு பிரித்து வச்சிருக்கேன் பாருங்க டப்பால.
அப்படியா?
ஒரு பேஷண்ட்டுக்கு ஒவ்வொரு சிரிஞ்சு தான்.
சரி சரி.
எப்படி அதே சிரிஞ்சு போடுவாங்க?
இல்லை, நான் பார்த்தப்ப அப்படி தெரிஞ்சுச்சு.
பண்றேன், புரிஞ்சுதுங்களா?
இதில் காட்டுங்கன்றேன், வீடியோவில் இல்லை.
இதுல காட்டுது. நான் திரும்பி நிக்கிறேன், நீங்க காட்டுங்க காட்டுங்கன்னா நான் எப்படி காட்டுறது?
இப்படியே வரீங்க, அப்படியே கையை அப்படி கொண்டு போறீங்க, அது எப்படி இருக்க இல்லாமல் இருக்கும்?
ஐயோ, இங்க இருந்து எடுத்து தாங்க போடுறேன்.
இல்லை மேடம், நான் இன்னைக்கு நீங்கள் சொன்னதை வச்சு சொல்ல, நான் 2 நாளாக பார்த்து தான் சொல்கிறேன். சிரஞ்சை மாற்றல, வீடியோ இருக்கு என்கிட்ட, ரெக்கார்டு எடுத்திருக்கேன். அதை மாற்றாமல் அதே சிரஞ்சை அந்த நீடில், அந்த இது நீடில் விட்டு அப்படியே மருந்து எடுத்து கொண்டு வந்து எங்கள் அம்மாவுக்கும் போடுறாங்க. போட போகிறதுக்கு முன்னாடியே நான் கேட்குறேன், என்ன அப்படியே போடுறீங்கன்ற. அப்படிலாம் இல்லையா, அதெல்லாம் பல வருஷத்துக்கு முன்னாடி நிறுத்தியாச்சு, இன்ஃபெக்ஷன் பரவணும்னு சொல்லிக்கிட்டே போட்டுட்டாங்க. போட்டதுக்கப்புறம் நான் வீடியோ எடுத்து காமிச்சு கேட்குறேன், வீடியோ பார்க்கவே மாட்டாங்க, அவாய்ட் பண்ணிட்டு போய். இப்போ இவங்க ஒத்துக்கிறாங்க, அந்த லேட்டாக மேம் இல்லை பண்ணது தப்பு தான்ப்பா, மன்னிச்சுக்கப்பான்றாங்க. இது சாதாரண விஷயமா விட்டுறதுக்கு? முதல் நாள் சாயந்தரம் நான் பார்த்துட்டேன், வீடியோ எடுக்கிறதுக்குள்ள அவங்க முடிச்சிட்டாங்க, போட்டு முடிச்சிட்டாங்க. அடுத்த நாள் நான் அம்மாட்ட கேட்குறேன், அம்மா ஆமாப்பா எனக்கு போட்டால் தான் எல்லாருக்குமே போட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கு ஈவினிங் வீடியோ எடுப்போம்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்துட்டு அவங்க போடும்போது நான் வீடியோ எடுத்துட்டேன். அப்போ டிஸ்சார்ஜ் ஆன மற்ற பேஷண்ட்ஸ் போக 2 பேஷண்ட் தான், ஒன்று எங்கள் அம்மா, இன்னொருத்தவங்க ஒரு மேல் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களுக்கு ஊசியை போட்டுட்டு அந்த சிரஞ்சை அப்படியே எடுத்து போய் அம்மாவுக்கு திரும்ப போட போகிற நேரத்துக்கு நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். கேட்குறேன், என்ன ஒரே சிரஞ்சில் போடுறீங்கன்னு. அப்படிலாம் கிடையாது, நான் எப்பயோ அதெல்லாம் நிறுத்தியாச்சுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே போட்டாங்க. திரும்ப நான் வீடியோ எடுத்து கேட்குறேன், இப்போ இந்த மாதிரி போட்டீங்க அப்படின்னு. இல்லை இல்லைன்றாங்க. நான் ஆனால் பார்த்துட்டேன், ப்ரூஃப் வீடியோவில் இருக்கு. வீடியோ ப்ரூஃபை காட்டி கேட்டதுக்கப்புறம் ஒத்துக்கிறாங்க. இங்கே நேட்டன்னு சொல்லிட்டு ஒரு மேடம் இருக்காங்க, இந்த மருத்துவ செவிலியர்களுக்கு எல்லாம் அவங்க தான் தலைமை போல. அவங்கள்ட்ட போய் கேட்டோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தெரியாம பண்ணிட்டாப்பா, அவங்க பண்ணது தப்பு தான், அவங்க தங்கச்சி மாதிரி நினைச்சு மன்னிச்சு விடுங்க அப்படின்னாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.